அனைவருக்கும் வணக்கம். Varahi Narpavi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு. இப்போ கூட வீடியோ போடுறதுக்கு இன்றைக்கி டைம் இல்லை. இருந்தாலும் நான் உணர்ந்த உண்மையை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இன்றைய பதிவு. ஆக்சுவலி ஒரு 3 வீக்ஸ் முன்னால் பார்த்தீங்கன்னா கலாட்டா டிவைன் அண்ட் ஐபிசி பக்தி சேனலில் பார்த்தீங்கன்னா அசோகா குருஜி வந்து 2 பதிவு கொடுத்துருப்பார். என்னத்தை பற்றி கொடுத்துருப்பாருன்னா, கேளக்கியர் சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்தர் அவர் பேர் சொல்லி அறிமுகப்படுத்தியிருப்பாருங்க. ஆக்சுவலி அன்றையிலிருந்து இன்ன வரைக்கும் நான் என்ன பண்ணேன்னா, ஒரு 1 வீக் நான் இதை டெஸ்ட்டாக எடுத்துக்கிட்டேன். அவர் சொன்ன டைமுக்கு வந்து சும்மா உட்காந்து மாத்திரம் 108 முறை சொன்னேன். பட் அவருக்கு எந்த ஒரு சிம்டமும் எனக்கு கிடைக்கல. அவர் ஒரு 3 டைம் சொல்லியிருந்தார். மார்னிங் வந்து 4:45 to 5, மதியம் வந்துட்டு 11:45 to 12:15, Abhijit முகூர்த்தம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த டைமில் உட்காரலாம் அப்படின்னாரு. அதே போல் ஈவினிங் டைம் வந்துட்டு 11 நைட்டுக்கு 11 o'clock சொல்லியிருந்தார். ஒரு சிலர் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு 11 o'clock சொல்லியிருந்தாங்க. பட் நான் சூஸ் பண்ண டைம் என்னென்னா, மார்னிங் டைம் என்னால் எந்திரிச்ச உடனே உட்கார முடியல. ஸோ என்ன பண்ணேன்னா 11:45 to 12:15 அந்த அபிஜித் நேரம் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து என்ன பண்ணேன், ஒரு அவர் சொன்ன மாதிரி அகல் விளக்கை ஏற்றி ஒரு டம்ளர் தண்ணியை வச்சுட்டு நான் உள்ளுக்குள்ளே வீட்டுக்குள்ளே உட்காரல. ஏன்னா வீட்டுக்குள்ளே உட்காந்தா பட்டாம்பூச்சி பறக்கிறதோ கருவண்டு பறக்கிறதோ நம்மளால் பார்க்க முடியாது இல்லைங்களா. அதனால நான் என்ன பண்ணேன், வெளியில் போய் உட்காந்துட்டு கவுண்டிங் ஸ்டார்ட் பண்ணேன். ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 டே 2 டே அவ்வளோதான். அந்த செகண்ட் டேலேருந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராகவே வந்து ஒரு கருவண்டு ஃபஸ்ட்டு வரும். ஒரு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அடுத்த செகண்ட் நம்ம இப்படி திரும்பினோம்னா ஒரு வெள்ளை பட்டாம்பூச்சி பறந்து வந்து எங்கள் வீட்டில் சங்குப்பூ இருக்குது, 2 கலர் இருக்கும், நீல கலரும் இருக்கும், ஒயிட் கலரும் இருக்கும். ஆனால் அவர் அமர்றதை வந்து இந்த ஒயிட் கலர் சங்குப்பூவில் ஒரு செகண்ட் நான் கண்ணிமிக்கிற நேரத்தில் தான் உட்காந்துட்டு அப்படியே மேலே போவாங்க. பட் அப்படியே காணாமல் போயிடுவாங்க. ஆச்சரியமாக இருக்கும். அதிசயம் அதிசயம் அதிசயம்தான். நான் நிறையமே வந்து நான் யூஸ், அதாவது நம்ம இது உண்மையா பொய்யா உண்மையா பொய்யா நான் நிறைய பரிசோதிப்பேன். அதாவது பார்க்கலாம் இது உண்மையிலேயே வாசம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் ஒரே ஒரு நாள் மார்னிங் வந்து கதவை திறக்கும்போது என் வாழ்நாள்லேயே அந்த மாதிரி ஒரு சந்தன மணத்தை நான் உணர்ந்தது கிடையாதுங்க. இது 100% இல்லை, 100,000% உண்மை. அந்த மாதிரி ஒரு அந்த ஒரு சந்தன மணம் பார்த்திங்கன்னா மயக்கிற மணம், அவ்வளோ ஒரு மணம். கதவை திறந்த அடுத்த செகண்ட் அவ்வளோ ஒரு மணம், ஆச்சரியத்துலேயும் ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் இது வரைக்கும் உண்மையாக சந்தன பவுடர் வாங்கி கூட அந்த ஸ்மெல்லை நான் உணர்ந்தது கிடையாது. அதனால் உங்ககிட்ட நான் இப்போது அதனால் ஷேர் பண்ணணும்னு ஒரு விருப்பம் இருந்துச்சு. என்னென்னா, உண்மை கேளக்கியர் சித்தர் உண்மை. நீங்கள் வந்து அது வெள்ளை பட்டாம்பூச்சின்னா ஒரு சில நாட்கள் எனக்கு பிளாக் கலர் வரும். நான் நினப்பேன், அப்பா எனக்கு நீங்கள் பிளாக்கில் தான் காட்சி கொடுக்குறீங்களோ அப்படின்னு. அடுத்த செகண்ட் வெள்ளையாக பறந்து வருவாங்க. எனக்கு இதெல்லாமே மிராக்கலாக இருக்குங்க. எனக்கு உணர்ந்தவங்களுக்கு இது உண்மை, உணராதவங்க தயவு செஞ்சு சித்தருடைய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. ஒரு நாள் ரெண்டு, ஒரு சிலவங்களுக்கு அந்த வைப் இருக்கு இல்லைங்களா, அந்த ஒரு கனெக்டிவிட்டி அது சீக்கிரம் ஆகும். ஒரு சிலவங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் நம்பிக்கையை விடாமல் 100% நீங்கள் இந்த மந்திரத்தை ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமகன்னு சொல்லுங்கள். இனி ஒரு விஷயம் சொல்லணும். எனக்கு மூட்டு வலி மிக கடுமையான மூட்டு வலி. ஆனால் அது எப்படி மறைஞ்சதுன்னு தெரியல. இது எல்லாமே உண்மை. நான் அதாவது இது உணர்ந்த உண்மை. அதனால தான் இந்த பதிவை நான் போடணும்னு நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். நம்பிக்கையோடைய பாசிட்டிவ் எனர்ஜியோடைய நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நிச்சயம் சித்தர் உங்களுக்கு காட்சி கொடுப்பாருங்க.
நன்றி, வணக்கம். வாழ்க.
வளமுடன் நலமுடனுங்க.